வணக்கம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா கீழப்பெரும்பள்ளம் கேது பகவான் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
விளாக்குக்குள்ளே விளாக்கு, விளாக்குக்குள்ளே விளாக்கு.
விளாக்குக்குள்ள விளாக்கு.
ஆமா,
ஆமா,
இந்த கோயில் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 17 கிலோமீட்டர் தூரத்தில் பூம்புகார் போகிற வழியில் இருக்குது. இந்த ஊர் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கேது பகவானுக்கும் கோயில் இருக்குது, புத பகவானுக்கும் கோயில் இருக்குது. நவகிரகத்தில் 2 கோயிலை ஒரே இடத்துல தரிசனம் பண்ணலாம்.
விளாக்குக்குள்ளே ஒரு விளாக்கு இருக்கும்.
ஆமா, நாங்க படத்துக்குள்ளே படம் ஓட்டுவோம்ல.
ஆமா.
ரொம்ப ஜாலியாக ஆட்டோவில் போயிட்டு இருந்தாங்க. ஈவினிங் டைம் அருமையாக இருந்தது பைபாஸில் போகிறதுக்கு. இன்னும் இந்த ரோட்டோட வேலை முழுசாக முடியல, அங்கங்கே ரிப்பேர் பண்ணி போட்டுட்ருக்காங்க. இது வந்து Sirkazhi Karaikal main highway road.
இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்?
இது
கோயிலுக்கு. என்ன கோயிலுக்கு?
அத நான் சொல்றேன். கீழப்பெரும்பள்ளம் போயிட்டு இருக்கோம்.
கேது பகவானுடைய கோயில்.
ராகவே கேதவே நமக அப்படின்னு சொல்றதுல கேதுவை பாக்குறதுக்கு வாய் அவங்க சிவபெருமானையும் பார்த்துட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு வரலாம் அப்படின்னு கிளம்புறோம்.
ஆமா ஆமா, கேது பகவான். ஆமா, டைம் இருந்தா எக்ஸ்ட்ரா கோயில், டைம் இருந்தா எக்ஸ்ட்ரா கோயில்.
ஆமா, நேரம் காலம் பொருந்தி வந்தால் இன்னொரு கோயிலுக்கும் நாங்கள் செல்வோம்.
ம். ஆமா, இன்னொரு கோயிலுக்கும் செல்லலாம்.
இப்பவே ஜில்லுப்புன்னு இருக்கு, ஜில்லுன்னு.
ஆமா, குளு குளுன்னு காத்தடிக்குது. நீ என்ன ஸ்ரீராம் சொல்ல வர? எது சொல்றதுக்கு இல்லையா?
அங்கே போயிட்டு இருக்கும்போது வலதுபுறத்தில் பார்த்திங்கன்னா ஒரு முனீஸ்வரன் கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயில், ரோட்டு ஓரத்துலேயே இருக்கும்.
ஏதோ கோயில் அப்படின்னு வந்தப்ப சாமிக்கு சாப்பாடு போட வேணாமா?
இந்த கோயிலை எல்லாருமே தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. வண்டி ஓட்டுறவங்களுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் இல்லாமல் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு முனீஸ்வரன்.
கீழ பெரும்பள்ளத்துக்கு போய்
கடமடா கடமடா ரோடு,
ஆமா, கடவுடா கடவுடான்னு ரோடு. நாங்க போறோம், எல்லாம் பள்ளம்
ஒரே சேரு.
அதுதான் ரோடெல்லாம் சேரு, சேத்து மேல ரோடு, அதுக்கு போகுது காரு, நாங்க அதுல போறோம் ஒரு ஆட்டோல.
அதுலயே போகுது காரு. ஸ்ரீராம ஸ்ரீராம் தான் இவருடைய பேரு. இப்ப அவருக்கு ரொம்ப ஜோறு.
என்ன டி ராஜேந்திரன் மாதிரி ஆயிட்டீங்க.
ஆமா,
அருவி தனி ஜில்லுப்புதான், சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லுவான் இல்லையா?
நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை டு பூம்புகார் ரோடு. கொஞ்சம் தூரத்துலேயே ஆர்ச் வந்துட்டு இருந்தது. அந்த ஆர்ச் பார்த்திங்கன்னா இது வந்து காவேரி பூம்பட்டினம் அப்படிங்கிற பூம்புகாருக்கு போகிற வழியினுடைய ஆர்ச் இது.
நுழைவு வாயில்.
இந்த வழியாக போனால் திருவெண்காடு புதன் கோயிலுக்கும் போகலாம், கீழப்பெரும்பள்ளம் கேது கோயிலுக்கும் போகலாம்.
புதன் ஸ்தலம்.
இங்க புதன் ஸ்தலம் இருக்கு, கேது ஸ்தலம் இருக்கு, இந்த மாதிரி எல்லாமே இதே இடத்துல இருக்கு. அப்படியே நம்ம போயிட்டே இதே ரோட்ல போயிட்டே
நவகிரகங்களில் வந்து ராகு கேதுவினுடைய தோஷங்கள் விலகிறதுக்கான கோயில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய கோயில் இருந்தாலும் இந்த ஒரு கோயில் தான் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாகவும், ரெண்டாவது உடனடியாக அந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு லைஃப்பில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணுற ஒரு சிவாலயம் இது. பொதுவாக வந்து சிவன் கோயிலுக்குள்ளே தான் ராகு கேது இருப்பாங்க, தனியாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபாடு செஞ்சுட்டு தான் ராகு கேதுக்கு பூஜை பண்ணணும்.
தெரியும்.
இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிறது கேது பகவானுடைய கோயில்.
பாருங்க பாருங்க எப்படி அழகா இருக்குதுன்னு.
இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிற ரூட்லேயே பார்த்தீங்கன்னா ரைட்டில் வந்து பார்த்திங்கன்னா திருவோடு இருக்கக்கூடிய, திருவோடு மரம் இருக்கக்கூடிய ஒரு கோயில் இது. அதை நீங்கள் பார்க்க முடியல, இருந்தாலும் அடுத்த முறை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்.
போக பாக்கி
போகிற வழியில் வந்து இயற்கை காட்சிகளுக்கு பஞ்சமே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப அருமையான பிளேஸு. நீங்கள் வந்து ஒரு கேரளாக்குள்ளே போயிட்டுருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த பகுதி எல்லாமே வந்து ஒரு கேரளா டைப்பில் தான் இந்த வீடு, அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாமே இருக்கும்.
கேது பகவானின் கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.
எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்?
ஆமா
தேவ அமிர்தத்தை உண்டவராக இருக்கிறோம்.
ஆமாம்.
நீங்களும் எங்கள் கூட இணைந்து வருகிறீர்கள். மிகவும்
நவகிரகத்துல வந்து கீழ பெரும்பள்ளம், ராகு கேதுவில வந்து கேதுவினுடைய இருப்பிடம்.
விளக்கு ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் எல்லாம் முடித்துவிட்டு நாங்கள் இந்த காணொலி மூலியமாக காண்பி ரசித்த நீங்களும் சந்தோஷமாக பார்ப்பீர்கள். பாருங்கள்,
சூரியன் சும்மா ரெட்டு பழம் மாதிரி அட மறைஞ்சிட்டு இருக்கு.
சூரியன் பயமாட்டம் இருக்காராம்ல.
ஆமா.
பேசணும், அங்கனக்குள்ள இருக்க இங்கனக்குள்ளேயும் பேசணும். அருள்மிகு நாகநாதர் திருக்கோயில் போடு போடே.
ஒரு வழியாக ஒரு 1 hour ட்ராவலுக்கு அப்புறம் நாங்கள் வந்து கேது பகவான் கோயில்
வழியில வந்து சிக்காது.
ஆமா.
கிட்ட வந்துட்டோம். கோயில் வாசலில் தான் இருக்கோம். இதுக்கப்புறம் தெய்வ தரிசனம் பண்ணணும். கோயிலுக்குள்ளே வீடியோ முழுசாக எடுக்க முடியாது, ஒரு சில காட்சிகள் மட்டும் கிடைக்கும். ஓம் நம சிவாய.
ஆ.
இதை வந்து எடுப்போமா? இப்படி எடுப்போமா?
ம்.
கோயிலுக்குள்ளே அந்த விளக்கேற்றும் போது பார்த்திங்கன்னா ஒரு வகையான மனசில் ஒரு ஆனந்தம், அது சொல்ல முடியல, அது பூரிச்சு போயிடுது. அதுவும் மட்டும் இல்லைங்க, அந்த மணி ஓசை கோயிலில் அந்த மணி அவங்க அடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஏதோ நம்ம உள்ளே இருக்கிற பல ஒரு பிரச்சனைக்கு வெளியில் போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இது கண்டிப்பாக உணர்ந்தவங்களுக்கு தெரியும். அந்த உணர்வே வேறு, அது வந்து அனுபவிச்சாதான் தெரியும். அது நீங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போது அந்த எல்லாத்தையும் மறந்துட்டு உள்ளே போங்களேன். உள்ளே போனோடனே உங்களுக்கு ஒரு தனி ஆனந்தம். எங்கேயோ ஒரு தேவலோகத்தில் கடவுள் பக்கத்தில் நம்ம நின்றுட்டுருக்கோம் அப்படிங்கும்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பயம்லாம் போயிடுது. ஏன்னா கடவுளுங்கிறவர் நம்மளுடைய தாய் தகப்பனார் மாதிரி தான். அதனால் வந்து கடவுள்கிட்ட போகும்போது நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு, இறைவா நான் உன்னை வந்து சரணாகதி அடைகிறேன், பக்கத்தில் இருக்கேன், நீ என்னை பார்த்துக்க, எப்போதுமே என்னையும் என் குடும்பத்தையும் என்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக பார்த்துப்ப அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே தானாகவே வந்துடும். நம்ம என்ன கேட்குறோங்கிறது அங்கே முக்கியமே இல்லை. ஏன்னா நம்ம மனசில் இருக்கிறது எல்லாமே கடவுளுக்கு தெரியும். நீங்கள் அங்கே போய் கேட்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. கோயிலுக்குள்ளே போனோடனே அமைதியாக நீங்கள் வந்து ஒரு தாய் தகப்பனாரை பார்த்து ஒரு சந்தோஷப்படுற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுடைய பிரச்சனை என்னன்னு கடவுளுக்கு தெரியும்.
அப்பரும் சுந்தரரும் ஆருடை பிள்ளையும்
பட் அவர் கொடுக்குறதுக்கு ரெடியாக தான் இருக்கார். நாம தான் போகிறது இல்லைங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கோயில் பக்கத்துலேயே இருக்கும். ஆனால் எத்தனை முறை போயிருக்கேன்னு கேட்டால் ஏதோ அவங்க கெஸ்ட் வீட்டுக்கு சொல்கிற மாதிரி எப்பயோ ஒரு டைமில் போவாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அப்பரும் சுந்தரரும் ஆருடை பிள்ளையும் அருள்மணி வாசகரும் பொருள் உணர்ந்து உன்னை அருள்மணி வாசகரும் பொருள் உணர்ந்து உன்னை அருள்மணி வாசகரும் பொருள் உணர்ந்து உன்னையே
கோயிலுக்கு போகிறதுனால நமக்கு தான் நன்மை. நம்ம எந்த ஒரு கோயில்லையும் நீங்கள் உண்டியலில் காசு போடுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு எதுவுமே கடவுள் கேட்குறதில்ல. அது மனுஷங்களுக்காக நாம் பண்ணிகிட்ருக்கிற விஷயம். அந்த கோயிலை டெவலப் பண்ணுறதுக்கு, அந்த கோயிலை பராமரிக்கிறதுக்கு, இதுக்காக தான் அந்த உண்டியல் வச்சு அதில் காசு போடணுங்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தினாங்க.
எப்படி பாடினாரோ அடியார் அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனே எப்படி பாடினாரோ.
நீங்கள் அர்ச்சனை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு நம்பிக்கைங்கிறத விட இப்போ நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனோம்னா நம்ம ஏதோ கிஃப்ட் வாங்கிட்டு போகிறோம் இல்லையா, ஒரு கிஃப்ட் நம்ம கொடுக்குறோம். அது கொடுக்கணுங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. கொடுக்கறதுனால ஒரு சந்தோஷம் கொடுக்குறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும். அதே மாதிரி தான் இதுவும் தெய்வ வழிபாடுங்கிறது வந்து நாம்
பாருங்க.
அதுக்கப்புறம் வைங்க, என்ன கையில் வைங்க.
வந்து நம்ம சந்தோஷத்துக்கு செய்கிறதானே தவிர கடவுளுக்கு இதை கொடுக்கறதுனால சந்தோஷம் அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கடவுளால் படைக்கப்பட்ட பொருளை கடவுள்கிட்டே கொடுக்குறதுல என்ன ஒரு சந்தோஷம்? அதெல்லாம் அவருடைய பொருள் தானே.
அருளும் தாயுமானாரும் ஒருமணி சங்கரரும் அருளும் தாயுமானாரும் அருணகிரிநாதரும் அருள் ஜோதி வல்லலும் கருணை கடல் பெருகி கருணை கடல் பெருகி காதலினால் உருகி கருணை கடல் பெருகி காதலினால் உருகி தனித்தமிழ் சொல்லினால் இனி துணை அனுதினம் கனி தமிழ் சொல்லினால் இனி துணை அனுதினம் எப்படி பாடினாரோ அடியார் அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனே எப்படி பாடினாரோ.
கொடுக்குற பூ, பழம், காசு, இது எல்லாமே கடவுள் நமக்கு கொடுத்தது. நாம் வாழணுங்கிறதுக்கு தான் நமக்கு கொடுத்தது. அது திருப்பி அவர்கிட்டயே போய் கொடுத்துட்டு எனக்கு அதை கொடு, இதை கொடுன்னா, அதை பண்ண, இது பண்ணேன்னா என்ன கடவுள் என்ன கமர்ஷியலாக அவர் என்ன வியாபாரமாக பண்ணிகிட்ருக்காரு? நீங்கள் கொடுக்குற காசுக்கெல்லாம் அவர் பலன் கொடுத்துட்ருக்குறது இல்லை. உங்கள் காசை வாங்கிட்டு அவர் என்ன வேலை செய்யணுமா? அவர் ஒன்றும் வேலைக்காரன் கிடையாது. அதனால் பக்தியோடு பூஜை பண்ணுங்கள், நம்பிக்கையாக தரிசனம் பண்ணுங்கள், ஆனந்தமாக இருங்க.
ஆ.
கடைசியாக பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருந்தோம். கடவுளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு விக்னேஷ் சார் வந்து ஒரு பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக இருந்தார். வாழ்க்கையே ஜாலியாக இருக்கிறது தாங்க. நம்ம ஜாலி, நம்ம சந்தோஷத்தை தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. நாம் தான் நம்மளை முடிவு பண்ணிக்கணுமே தவிர அடுத்தவங்க கிடையாது. நாம் என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறத நாம் தான் முடிவு பண்ணணும். நம்ம சந்தோஷம் நம்ம கையில் இருக்குது.
ஸ்ரீபதே நீ பத ஸ்ரீபதே
யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாமல் இருந்தோம்னா அதுவே மிகப்பெரிய ஒரு நல்ல செயல் தான் அது. நம்மளால் எந்த உயிர்களுக்கும் எந்த மனுஷனுக்கும் எந்த தொந்தரவும் வரக்கூடாது, எந்த ஒரு கெட்டதும் நம்ம பண்ணக்கூடாது. மற்றபடி நாம் சந்தோஷமாக ஜாலியாக இருந்தோம்னா கடவுளுக்கு நம்மளை பற்றி எல்லாமே தெரியும். அவருக்கு என்ன கொடுக்கணுங்கிறதும் தெரியும், எப்போ கொடுக்கணும்னு தெரியும். கண்டிப்பாக கொடுக்கறத கொடுத்தே தீருவார். அது நம்மளுடைய புண்ணிய பலாபலனை பொறுத்து இருக்குது. அதனால் புண்ணியத்தை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயா.
நாராயண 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 நாராயண.